தினம் தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்ல எண்ணெய் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நேற்றைக்கு திமுக தலைவர் அனைத்து கட்சி கூட்டம் என்ற பெயரில் ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகத்தை நடத்தியிருக்கிறார் திராவிட முன்னேற்றக் கழகம் எப்போ பொழுதெல்லாம் அவர்கள் மேலே ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டுகள் வருகிறதோ அந்த நேரத்திலெல்லாம் அதை திசை திருப்புவதற்காக பல்வேறு விஷயங்களை கையில் எடுப்பது அவர்களுடைய வாடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படி ஒன்று தான் நேற்றைக்கு எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த அந்த முகாமை அவர்கள் எதிர்த்திருக்கிறார்கள் அதிலேயே கூட நேற்றைக்கு திரு வை மரியாதைக்குரிய திரு வைகோ அவர்கள் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தினுடைய அவசியமே இரட்டை வாக்காளர்கள் அல்லது இறந்து போன வாக்காளர்கள் அல்லது போலியான வாக்காளர்களை களைவதுதான் தான் அதனால தான் பீகாரில் அந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் வந்து ரொம்ப அவசியமா இருந்தால் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் வாக்காளர்கள் அந்த மாதிரி இரட்டை வாக்காளர்களாக அல்லது போலி வாக்காளர்களாக அல்லது இறந்து போன வாக்காளர்கள் அந்த வாக்காளர்கள் எல்லாம் நீக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது இது நான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கூட ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலும் கூட இங்கும் சொல்லி கொண்டிருப்பது நாம முறையான வாக்காளர்கள் பட்டியல் இருக்கணும் யாருக்கு வாய்ப்பு இருக்கிறது வாக்கு அளிக்க உரிமை இருக்கிறதோ அவர்கள் பெயர் இருக்க வேண்டும் என்பது அதுல ஒரு வாக்காளர்கள் கூட தவறக்கூடாது என்பதில் தேர்தல் ஆணையம் ஆகட்டும் மற்ற அனைவரும் அனைத்து கட்சிகளினுடைய எண்ணமும் கவனமுமாக இருக்கிறது அப்படிதான் இப்ப தமிழகத்தில் இன்றைக்கு முதல் இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை கொண்டு வர இருக்கிறார்கள் அது வரவேற்கத்தக்க ஒன்று ஒவ்வொருவரும் கூட அதுல நாம் அனைவரும் இணைந்து நாம் நம்மளுடைய வாக்குகள் இருக்கிறதா நம்மளுடைய குடும்பத்தினர் வாக்குகள் இருக்கிறதா அல்லது அனைவரும் போலி வாக்காளர்கள் யார் இருக்கிறார்கள் என்பதையும் கூட நாம் அவர்களுக்கு தேர்தல் ஆணையத்திற்கு உதவி செய்ய வேண்டும் நம்மளும் நம்மளுடைய வாக்குகளை நம்ம அனை சார்ந்த அனைவருடைய வாக்குகளை அதில் அவர்கள் கேட்கின்ற படிவத்தை கொடுப்பது சிறப்பாக இருக்கும் ஏன்னா திமுக எப்படி போலி வேஷம் போடும் ஒரு காலத்தில் அவங்க தான் இந்த போலி குறிப்பாக ஆர்கே நகர் தேர்தல் தேர்தல் நேரத்தில் இங்கே வந்து வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருக்க வேண்டும் அதை இருக்கிறார்கள் அதை நீக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள் இப்போ திமுக எப்பப்போ இப்போ குறிப்பாக திமுகவினுடைய தலைவர் அவர்கள் திரு ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதி குளத்தூர் தொகுதியிலே கூட போலி வாக்காளர்கள் இருப்பதாக நிறைய பேர் பெரிய அளவில் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது ஸோ இது எல்லாம் ஒரு நியாயமான திருத்தத்தின் மூலியமாக ஒரு இந்த வாக்காளர்களினுடைய இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலியமாக அந்த உண்மையான வாக்காளர்களை கொண்டு வருவது தான் நோக்கமாக இருக்கிறது இந்த போக்கு போலி வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்று பல முறை திமுகவே தான் சொல்லியிருக்காங்க ஆனால் இப்போ திமுக திடீரென்று அவர்கள் இதை எதிர்த்து கொண்டிருக்க ஏன்னா இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வளங்கள் துறையின் கீழே ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டானது வெளில வந்திருக்கிறது அமலாக்கத்துறை டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்காரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு இளைஞர்களுடைய வாழ்க்கையில விளையாடி இருக்கிறார்கள் ஸோ அந்த பெரிய ஒரு ஊழல் இன்றைக்கு தமிழகத்தில் மக்கள் மத்தியில் மக்களினுடைய கோபம் இளைஞர்களுடைய கோபம் திமுக மேலே திரும்பி இருக்கிறது ஸோ திமுக வந்து இதையெல்லாம் திருப்புவதற்காக இப்படி இந்த எஸ்ஐஆர் வந்து எதிர்க்கிறன்ற இந்த போலி நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த தமிழக அரசில் குறிப்பாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடந்திருக்கின்ற அந்த முறைகேடுகளை உடனடியாக தமிழக அரசாங்கம் அது ஒரு விசாரணைக்கு அவர்கள் உத்தரவிட வேண்டும் என்று அமலாக்கத்துறை ஆனால் அவர்கள் தமிழகம் காவல்துறை இதை விசாரிப்பதை விட இந்த வழக்கை சிபிஐ விசாரிப்பது சிறப்பாக இருக்கும் அதனால அவர்கள் இந்த வழக்கை சிபிஐ இடத்துல ஒப்படைக்க வேண்டும் என்பதையும் சொல்லிக்கொண்டு அதே நேரத்தில் இன்னொரு ஊழலும் கூட வெளி வந்திருக்கிறது எல்லாருக்கும் தெரியும் நெல் கொள்முதல் என்பது முன்கூட்டியே திட்டமிட்டு செய்யப்பட வேண்டும் பருவமழை வருகின்றது என்பது அனைவருக்கும் தெரியும் இந்த பருவமழை காலத்திற்கு முன்னாடி அதுக்கான வசதிகள் வாகனங்கள் அல்லது குடோன்கள் குடோன்களுடைய இருப்பு இதையெல்லாம் சரியாக செய்து வைத்து இருக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு ஆனால் அவர்கள் அதெல்லாம் விட்டுவிட்டு நெட்களை முளைக்கு அளவுக்கு விட்டுவிட்டு விவ விவசாயிகள் இடத்துலேருந்து கொள்முதல் செய்யாமல் அந்த வாகனங்களை எல்லாம் கூட கிட்டத்தட்ட இதில் நூற்றி அறுபது கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாக விவசாயிகள் சொல்லு சொல்கிறார்கள் அதிலேயும் தீவிரமாக விசாரணை ஆனது செய்யப்பட வேண்டும் தமிழகத்தில் இவர்கள் திமுக ஆட்சியின் கீழே நம்மளுடைய பொதுமக்கள் தமிழக மக்கள் ரொம்ப ஒரு வேதனையான கடந்த நாலரை ஆண்டுகளில் மிகப்பெரிய வேதனையை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக மின் மின்சார கட்டண உயர்வு அதேமாதிரி சொத்து வரி உயர்வு அது சொத்து பொழுது அதற்கான கட்டண வரி உயர்வு இப்படி ஒவ்வொரு உயர்வும் கூட மக்கள் தலையில் ஏற்றி வைத்திருக்கிறார்கள் இந்த திமுக அரசாங்கத்தை வெளியே அனுப்புவதற்கு மக்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியுது எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பிரயோஜனமே இல்லையே இது வந்து தேர்தலுக்காக பண்ண வேண்டியது நமக்கு இன்னும் தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் இருக்கிறது தேர்தலுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய விஷயம் ஏன்னா தேர்தலில் யார் சரியான வாக்காளர்கள் யாரு சரியான வாக்காளர்கள் வாக்காளர்களுடைய உண்மையான வாக்காளர்கள் விட்டு போயக்கூடாது அதுவும் நம்மளுடைய கவனமாக இருக்கிறது அதே போல் போலி வாக்காளர்கள் இரட்டை வாக்காளர்கள் இறந்து போன வாக்காளர்கள் அதையெல்லாம் நாம் நீக்க வேண்டிய கடமையும் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறது ஒரு முறையான தேர்தலில் நடத்தணும்னா அந்த தேர்தல் பட்டியல் யார் வாக்காளர்கள் என்ற பட்டியல் சரியாக இருக்க வேண்டும் அப்பதான் ஒரு நம்மளுடைய ஜனநாயக நாட்டில் சரியான மக்கள் சரியான வாக்களிக்க முடியும் போது நீங்க பாருங்க சுப்ரீம் கோர்ட் உங்களுக்கு தெரியும் சுப்ரீம் கோர்ட்டினுடைய கைடன்ஸ் சுப்ரீம் கோர்ட்டினுடைய அவர்கள்லாம் சொன்ன பிறகுதான் பீகார்ல பண்ணியிருக்கிறார்கள் அது அதை தொடர்ந்து இப்போ தமிழ்நாடு மற்ற பகுதிகளிலும் கூட பண்ணுவதற்காக சொல்லியிருக்கிறார்கள் ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிசன் என்பது தேவையான ஒன்று காலத்தின் கட்டாயம் அதை அனைவரும் நாம் ஒத்துழைக்க வேண்டும் என்பது நடைபெறும் அதாவது இப்போதைக்கு அவங்க ஒரு மாதம் கொடுத்திருக்கிறார்கள் அல்லது இந்த ஒரு மாதத்தில் இன்னைக்கு முழுமையாக இதில் தங்களை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அந்த ஒரு மாதத்தில் நிச்சயமாக செய்ய முடியும் செய்ய முடியாதது ஒன்றும் இல்லை அல்லது தேவைப்பட்டால் அந்த நேரத்தில் தேர்தல் கமிஷன் முடிவு பண்ணாங்கன்னா அவர்கள் இன்னும் வேலை நடக்கலைன்னு நினச்சாங்கன்னா கொடுக்கறதுக்கான அதிக நாள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் கூட இருக்கிறது ஆனால் இது ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் அதனால தான் சொல்கிறாங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இந்த ஸ்பெஷல் இன்டெலிஜன் சர்வீஸும் குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் பண்ண வேண்டும் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் பண்றாங்க நீங்க சொன்னீங்க இதுல இங்க இருக்கிற பிஎல்ஏ ஒவ்வொரு கட்சியினுடைய பிஎல்ஏ அங்க இருப்பாரு அதே போல ஒவ்வொரு கட்சியினுடைய அரசியல் சார்ந்தவங்க அங்கே இருப்பாங்க அதே போல தமிழக இன்னும் சொல்லப்போனா தமிழ்நாட்டு அரசியல் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தான் அதில் இருக்க போறாங்க அப்போ திமுக வந்து தமிழ்நாட்டு அரசு ஊழியர்கள் மேல நம்பிக்கை வைக்காம இருக்கிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது அதனால இந்த ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் என்பது காலத்தின் கட்டாயம் தேவையான ஒன்று அனைவரும் இணைந்து செய்யப்பட செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எங்கேயுமே அந்த மாதிரி இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க அதுக்குள்ள எப்படி நீக்கப்படுவாங்க அதாவது யார் ஓட்டையும் யாரும் இருக்கிறவர்கள் ஓட்ட நீக்க முடியாது பிஎல்ஏ இப்ப ஒரு பகுதி இதில் வந்து சிறுபான்மையர் பெரும்பான்மையர் பேச்சுக்கே இடமில்லை அனைவரும் வாக்காளர்கள் அனைவரும் வாக்காளர்களுக்கு ஒவ்வொரு கட்சியை சார்ந்த அந்த பிஎல்ஏ அங்கே இருப்பார் அரசு ஊழியர் இருப்பார் சம்மந்தப்பட்ட நபர் இருப்பார் இப்போ உங்கள் ஓட்டு இருக்குதுன்னா நீங்கள் உங்கள் ஃபார்ம் எடுத்து கொண்டு போய் போகும்போது உங்கள் ஓட்டை எப்படி டினை பண்ண முடியும் அதனால் இதில் தயவுசெய்து நீ அரசியல் படுத்த வேண்டாம் சிறுபான்மையர் பெரும்பான்மையர் என்று இதில் வந்து அனைவருடைய வாக்குகளையும் உறுதிப்படுத்துவதற்கு அல்லது போலி வாக்காளர்கள் களைவதற்கான ஒரு நடவடிக்கை அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் ஏன்னா நான் தான் சொன்னேன் திமுக மக்களை ஏமாற்றுவதற்காகவும் திசை திருப்புவதற்காகவும் செயலை ஒவ்வொரு முறையும் கையாளுவார்கள் அதனால தான் நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன் இன்றைக்கு நகராட்சி அந்த துறையின் கீழே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு இளைஞர்களுடைய வாழ்க்கையில் விளையாடி ஒரு மிகப்பெரிய ஊழல் வெளில வந்திருக்கிறது ஸோ அந்த ஊழலை திசை திருப்புவதற்காக திமுக ஒரு போலியான நாடகத்தை தான் நடத்தி கொண்டிருக்கு நேற்றைக்கு அப்படி பேசினபோது ம திரு வைகோ அவர்களுடைய பேச்சினுடைய சாராம்சம் அது எழுபத்தஞ்சு போலி வாக்காளர்கள் இருக்கணும்னா அப்போ எழுபத்தஞ்சு லட்சம் போலி வாக்காளர்களை வைத்து நாம் தேர்தலை நடத்த முடியுமா நீங்கள் சொல் அவர்களுடைய பணியிலே சொல்கிறோம் அப்போது இதனுடைய அவசியம் இருக்கிறது நான் இன்றைக்கு செய்தித்தாள்கள் நான் நாங்கள் யாரும் இது இந்த கூட்டத்தைப் போல் செய்தித்தாள்களில் வந்ததை வச்சு தான் நான் சொல்கிறோம் அப்போ அவர் பேசியிருக்காருன்னா எழுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்பது அவருடைய கூற்றாக இருக்கிறது அவர்களுடைய தேசிய அவர்களுடைய கூட்டணியில் இருக்கிற தலைவர்களுடைய கூற்றாக இருக்கிறது அப்போது போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்பது அவர்களே சொல்கிறார்கள் அப்போ அதை களையப்பட வேண்டியது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியது தேர்தல் கமிஷனுடைய ஒத்துழைப்போம் நன்றி இது வந்து தேர்தலில் போற மாதிரி சொல்ற மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது அதாவது பல கட்சிகள் இது வந்து தேவை நியாயம் என்று அவர்கள் நினைத்தார்கள் அதனால திமுக கூட்ட கூட்டத்துக்கு போகல் திமுக வந்து இதை அரசியல் பண்ண வேண்டும் ஊழல் குற்றச்சாட்டுகளில் இருந்து அவர்கள் மக்களை திசை திருப்ப வேண்டும் என்று நினைக்கிறார் அதனால மற்ற கட்சிகள் போகாமல் நன்றி அண்ணா அண்ணா இது எல்லாம் வந்து மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு செய்யணும்னு நினைச்சா எல்லா வேலையும் செய்யலாம் மெஷினரிஸ் இருக்கிறது அரசாங்கம் இருக்கிறது பிஎல்ஏஸ் இருக்கிறார்கள் அரசியல் கட்சிகள் இருக்கிறார்கள் அனைவரும் இணைந்து செய்யணும்னா இது வந்து ஒரு சிறப்பாக செய்ய வேண்டிய வேலை தான் நீங்க போலி வாக்காளர்களை பற்றி கவலைப்படுற அதே நேரத்தில் அதை கலையடிக்க வேண்டிய கவலையும் நமக்கு இருக்கிறது இல்ல அதை களையெடுக்க வேண்டும் இல்லை அப்போ தேர்தல் நியாயமாக நடக்க வேண்டும் தேர்தல் முறையாக நடக்க வேண்டும்னா அதுல முறையான வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும் கரெக்டான வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஒவ்வொருவருடைய எண்ணமாக இருக்கிறது அப்ப போலி வாக்காளர்கள் எழுபத்தி லட்சம் பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னதை யார் நான் சொல்லல நீங்க சொல்லல சொன்னது அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிற திரு வைகோ அவர்கள் அவர் ஒரு சாதாரண மிக மூத்த அரசியல்வாதி தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னைக்கு மிக மூத்த அரசியல்வாதியில் அவர் ரொம்ப சீனியர் அரசியல்வாதி இருந்து கொண்டிருக்கிறார் அவரே சொல் இவ்வளவு போலி வாக்காளர் நீக்குவதற்கு கலையிடுவதற்கு நடவடிக்கை எடுத்துதானே ஆக வேண்டும் தேர்தல் நமக்கு இருக்கிறது நமக்கு தேர்தல் நடங்க ஒரு விஷயம் செய்யும்பொழுது தேர்தலுக்கு இப்ப வந்து போலி வாக்காளர்கள் இருப்பார் என்பதுல எல்லாருமே ஒத்துக்கிறாங்க அப்ப ஒத்துக்கிறாங்க போது தேர்தல் வந்து நமக்கு ஏப்ரல் அல்லது மே மாசம் நமக்கு தேர்தல் அப்போ தேர்தலுக்கு முன்னாடி அதை களை எடுப்பீங்களா தேர்தலுக்கு பிறகு போலி வாக்காளர்கள்லாம் போட்டு அவர்கள்லாம் ஓட்டு போட்டு அப்போ திமுகவுக்காக ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்களா அவங்க ஸோ திமுக வந்து அப்ப போலி வாக்காளர்களை வைத்துதான் இந்த தேர்தலை நடத்தணும்னு நினைக்கிறார்களா இப்போ இதனால திமுகவுடைய கூட்டுப்படியே நான் சொல்றேன் இது வந்து போலி வாக்காளர்களை அவர்களை எடுப்பதற்காக ஒத்துழைப்பு கொடுங்கள் என்பது என்னோட வேண்டுகோளாக இருக்கு. தீமுகாவுனாரேட்டு சொன்னானே. சார் அடுத்து சார் இந்த அப்ளைன்ஸ் சார் இது வந்து எதாவது ஸ்டாலின்காக சப்பக்கட்ட கட்டறன்றதுக்காக சொல்றாரு. சிஏக்கு இதுக்கு இது என்னன்னா சம்பந்தம்? இல்ல அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு அரசியல்வாதியா நீங்களே ஒரு பத்திரிகையாளர் ஒரு அரசியல்வாதி குடியுரிமை சட்டத்தையும் வாக்காளர் எஸ்ஐஆரையும் எப்படி ஒப்பிட முடியும் சொல்லுங்க குடியுரிமை சட்டம் வெளிநாடுகளில் இருந்து வந்து இங்க தங்கியிருந்தவர்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு சட்டம் வாக்காளர்கள் சீர்திருத்தம் என்பது அதாவது சீர்திருத்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது இங்க இருக்கிற போலி வாக்காளர்களை நீக்குவது இங்க இருக்கிற இறந்து போன வாக்காளர்களை நீக்குவது அல்லது இரட்டை சிலர் வந்து இங்கேயும் வாக்காளர் வச்சிருக்காங்க கோயம்புத்தூர்ல வச்சிருக்காங்க சிலர் இங்கேயும் வச்சிருக்காங்க திருநெல்வேலியும் வச்சிருக்காங்க ஸோ அவங்க இங்கேயும் வச்சிருக்கிறாங்க குளத்தூரில் ஒருத்தர் வச்சிருக்கிறாரு இன்னொருத்தர் திருவாரூர்லேயும் வச்சிருக்கிறாங்க அப்படி வச்சிருக்கும்போது அந்த அதுக்காக நான் அவர் சொல்லலை அந்த மாதிரி வாக்காளர்கள் வந்து இருக்கும்போது அந்த வாக்காளர்களை நீக்க வேண்டும் என்பது தான் நம்ம முறையான நம்ம தேர்தல் நேரத்தில் இருக்கும் தேர்தலுக்கு முன்னாடி ஒவ்வொரு இயக்கங்கள்லையும் கூட ஒவ்வொரு சின்ன கூட்டுறவு சொசைட்டி தேர்தலில் கூட நீங்கள் அந்த கூட்டுறவு சொசைட்டியினுடைய தேர்தலுக்கு வாக்களிக்கின்ற தகுதி உள்ள அவங்க யார் அங்கே இருக்காங்க அந்த தேர்தலுக்கு முன்னாடி தான் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க ஒவ்வொரு நடக்குது அல்லது வேற எங்க கூட வாக்காளர் வாக்களிக்க வாக்காளர்கள் யார் என்பதை தேர்வு செய்யும் நேரத்தில் வெளியிடுகிறார்கள் இது செய்து ஒன்றுதான் அதிகமான அதிகமாக நடைமுறையான என்ன தான்

ஏன்னா விவசாயத்துறை வந்து இந்த வருஷம் இந்த வருஷம் முழுவதுமே மழை பெய்ஞ்சிருக்கிறது எல்லா இடத்துலையும் இவ்வளோ விளைச்சல் வரும் என்பது எதிர்பார்க்கப்படுகின்றது அந்த திறையினுடைய வேலை குடோன்களை வந்து அதிகமாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டு வர வேண்டியது யாரு அவங்க தான் கொண்டு வந்திருக்கணும் அதை செய்ய தவறியது யாரு திமுக அரசாங்கம் அதை செஞ்சிருக்க வேண்டும் அதை செய்யலை அல்லது விவசாயிகள் இடத்துல இருந்து வாங்கி ஒரு குடோன் என்பது ஒரு டெம்பரரியா கூட நீங்கள் வச்சிருக்கலாம் இல்லை டெம்பரரி சைட்ஸ் விவசாயிகள் இருந்து வாங்க ஒரு டெம்பரரி ஒரு ஏதாவது ஒரு இடத்துல அதை பாதுகாப்பான இடத்துல வைக்கிறதுக்கான வழிகளை தேடி இருக்க வேண்டும் அதாவது குடோன் இல்லை என்பது சொல்லுவது ஒரு கோழைத்தனமான ஒரு தான் அதாவது விவசாயிகள் இருந்து வாங்கணுன்ற எண்ணம் அதை வாங்கி எங்கேயாவது வைக்கணும்னா அதுக்கான வைக்கிறதுக்கான பல ஏற்பாடுகள் இருக்கிறது எங்க பாதுகாப்பாக வைக்கலாம் நடந்ததாக விவசாயிகள் திமுக அரசாங்கத்தில் இதெல்லாம் வாங்கலன்னா தான் அது பெரிய ஆச்சரியமான விஷயம் திமுக அந்த அளவுக்கு ஊழல் ஊறி போயிருக்கிறாங்க ஊழல்னாலே திமுக திமுக ஊழல் திமுக அர்த்தமே ஊழல் தான்

அதுதாங்க யாரு அரசாங்கம் தானே முறையா பண்ண வேண்டி என்ன இடம் எவ்வளவு புரிக்யூட் பண்ண போறோம் அந்த புரிக்யூட் பண்ற அரிசி நெல்லை வந்து வைக்கிறதுக்கான வசதி இதெல்லாம் முன்கூட்டியே திட்டமிட வேண்டியது அந்த துறை அந்த துறையினுடைய வேலை அந்த துறையினுடைய அமைச்சருடைய பொறுப்பு அது நன்றி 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 நன்றி